வணக்கம் நண்பர்களே. இப்போ மோடி அமித்ஷா வந்து ஜனாதிபதி பார்த்தாங்க இல்லையா, அவர் சில விஷயம் இன்னும் வெளியே தெரியலைங்கிறாங்க. அது சம்மந்தமாக மெயின் அண்ணாமலை சம்மந்தமாக பார்ப்போம். பார்த்திங்கன்னா அமித்ஷா ப ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம், மோடி பார்த்தாலே போதும் இவங்க பார்த்தாங்க. ஜெகதீப் தன்கர் அந்த ஆட்சிக்கு எதிராக சில இதெல்லாம் பேச, ஏன்னா காங்கிரஸில் வந்தவர். அப்புறம் இவங்களாம் நீக்க நல்லா இருக்காங்க, அவரே உடம்பு சரியில்லைன்னு போயிட்டார். அதுக்கு முன்னாடி இருபத்தேழு முடி இருப்பேன்னு சொல்லியிருந்தார் டேர்மு. காங்கிரஸ் வந்தவர்னால காங்கிரஸ் ஓரியன்ட் மாதிரி போனார். இப்போ கூடி பாருங்கள், சுப்ரீம் கோர்ட்டில் இந்த நேரு பொருளில் இவங்க தாத்தாவா கொள்ளு தாத்தாவா இவருக்கு கொள்ளு தாத்தா நேரு ராகுலுக்கு நேரு பொருளில் ஒரு அறுபத்தி ஆறு சதுரடி அறுபது ஏதோ சம்திங் பட்டேல் சொல்லியும் கேட்குற, அதை பற்றி இது பண்ணாமல் பட்டேல் கொஞ்சம் இது பண்ணியிருப்பார். பட் பிரதமர் இருக்கார், இல்லை பேசி இந்த பக்கம் அந்த பக்கம் மேலே அதை லூட் பண்ணிட்டு போயிட்டான் நேருக்கு. அதெல்லாம் விட்டார் ராகுல். இப்போ ராகுல் என்னங்கிற அப்படி எப்பவும் இந்த ஸ்டாலின் குரூப்பு திமுக மாதிரி பொய்யா தான் பேசுகிறது. என்னென்னா இப்போ ரெண்டாயிரம் சதுரடி என்னமோ எடுத்தாங்க, வீரர்லாம் இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னான். சொன்னப்போ சுப்ரீம் கோர்ட்டில் அது போச்சு. சுப்ரீம் கோர்ட்டு கேட்குறாங்க, ஆமாம் சண்டைன்னு வந்தால் இராணுவத்தில் அது நடக்கத்தான் செய்யும், அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா அந்த ரெண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் போச்சு? ஏன்னா ஆக்சுவலாக கேட்டால் கேட்கலாம், ஒரு காலத்தில் வந்து அறுபத்தி ஆறு சதுர அடி போச்சு, அது தேவையில்லை கோர்ட்டு. இப்போ உள்ளது தான் பேசுவோம். ஆச்சு நேரு பொருள் நடந்தது, அதெல்லாம் விட்டுருவானுங்க. இப்போ இது சம்மந்தம் இப்போ என்ன சண்டைன்னு வந்தால் அப்போ வக்கீல் என்ன சொல்கிறாரு, இல்லை அவங்க ராகுல் தரப்பு வக்கீல் அவங்க வந்து சாகிறாங்க, ஆமாம் சிப்பாயிரம் வந்தால் ரெண்டு பக்கமும் இதாகிறதா அப்படிங்கிறது, நீங்கள் சம்மந்தம் எதாவது ஆதாரம் வச்சுருக்கீங்களா அப்படின்னு கோர்ட்டு கேட்டாங்க. பத்தாம் போதும் அப்படியே அடித்து விட்றது, ரெண்டாயிரம் சதுரம் அடிச்சுட்டாங்க, வேறெல்லாம் செத்து போயிட்டாங்க. அப்போ கேட்குறாரு, நீ இந்தியரா? அதாவது தேசப்பற்று அதெல்லாம் பொதுவாக இருக்காது. இப்போ ஒன்றியெல்லாம் பேசுகிற இந்த திமுகலாம் பேசுகிற மாதிரி அந்த மாதிரி தான், அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஏன் அவ்வளோ ஏன் செங்கோல் அன்றைக்கி சுதந்திர வாங்கும் கொடுத்த செங்கோலை கேட்டு இந்த ஆதிகள் கூட்டு போய் ராஜாஜி தான் நேருட்ட கொடுத்து அது கடந்தது இதில் எங்கேயோ. அப்புறம் மோடி தான் புது நாடாளுமன்ற கட்டணம் எடுத்து வச்சார், உங்களுக்குலாம் தெரியும். சபாநாயகருக்கு பின்னாடி இரு வச்சதெல்லாம் தெரியும் உங்களுக்கு, ரெண்டு ஆண்டு முன்னாடி. இப்போ சோழ மன்னர் வந்துட்டு போயிட்டார். அதை பார்த்து தான் என்ன கரிகால மன்னர் பண்ணுறாங்கிறான் திமுக. அடிக்கடி வரத்தான் போகிறார், இந்துக்கள் கன்சல்டேட் ஆக போகிறோம். ஒரு பக்கம் இந்த முஸ்லீம் கிறிஸ்டின் ரெண்டாக பெரிய போகிறோம். விஜய்க்கெல்லாம் முஸ்லீம் பெண்கள்லாம் யங்ஸ்டர்ஸ்லாம் விஜய் பக்கம் போகும். இப்படி இருக்குது.
ஸோ இந்திய நாட்டு ஆக்சுவலாக ரெண்டு விதமான சிட்டிசன்ஷிப் இருக்குன்னு கேள்வி ராகுலுக்கு. அதனால் இப்போ அவங்க நல்லா பதிலடி கொடுத்தாங்க. ஏதாவது பொத்தாம் போதும் அடித்து விட்டோன்னே அவங்க சுப்ரீம் கோர்ட்டை கூட்டு வச்சுட்டாங்க. ஏற்கனவே அப்படி தான் மோடியை பற்றி ஏதோ சொல்லி அது வேறு ஏதோ மோடின்னு சொல்லி அதுக்கு ஒரு இதை பண்ணாங்க. இது ஒரு பப்பு, அதே மாதிரி இங்கே ஒரு பப்பு உதவாத நிதி. இதெல்லாம் வச்சு நாட்டுக்கு சாபக்கேடு தான். ஓட்டையும் போடுறான் மக்கள். அதுக்கு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இப்படி இருக்கும்போது இதில் வந்து எடப்பாடி நம்ப தகுந்தவரா ஏற்கனவே கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை இப்போ அக்டோபருக்கு மேலே வரும்போது இந்த கூட்டணிலாம் மாறும். இப்போது பிரேமலதா போய் திமுக பார்த்தா இல்லை அங்கே அவங்க சும்மா பார்க்க போனேன்னாங்க. இது மாதிரி கூட்டு பங்கு கொடுக்குறதா சேருவேன்றாங்க. இவர் ட்ரெண்டு பண்ணுறாரு ஒரு பன்னீர். இப்படியெல்லாம் ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்குது. அங்கே ஏற்கனவே ஓவர்லோடு. அப்போது இங்கே வந்து பாண்டிச்சேரியும் கேரளாவும் விஜய் தரப்புக்கு ரசிகர் இருக்கிறனால அவங்க என்ன கனெக்ட் பண்ணுறாங்கன்னா, காங்கிரஸ் வரும்னு சொல்லிட்டு இப்போவே கூட்டணி வச்சுருவோம், திமுக பெரிய இது கிடையாது மற்ற ஸ்டேட்டில், நம்ம வச்சுப்போம் க கம்யூனிஸ்ட்டு திருமாவளவன் உட்பட காங்கிரஸ் விஜய்கிட்ட அப்படின்ற மாதிரி கூட வரலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து இங்கே விட பாண்டிச்சேரியும் ரெண்டு ட்ரிப் கம்யூனிஸ்ட்னால காங்கிரஸ் கேரளா வேணும்னு அவங்க பார்க்குறாங்க. ஒருவேளை கம்யூனிஸ்ட் திருமாவளவன் விஜய் எடப்பாடி பக்கம் வர வரேன்னு சொன்னால் அப்படின்னா அப்போ அவர் மெயினாக என்ன பண்ணுவார், பாஜக இல்லாமல் இருந்தால் பரவாயில்லன்னு நினைப்பார். அதுக்கு முன்னாடி பாஜக ஒன்றும் ஏமாளி கிடையாது, அதெல்லாம் க்ளீன் செட்டு போட்டு கொடுத்துருக்காரு அண்ணாமலை. ஏன்னா ஏற கட்டிட்டார் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் தெரியும். அப்போ அவர் ஒரு எட்டு கட்சி கூட்டணி வச்சு தலைவர் தான் நாயந்திரன் அண்ணாமலை தலைமையில் சேம் கேண்டிடேட் அறிவித்து, ஏன்னா அவங்களுக்கு இப்போ தெரியும் நல்லாவே. இப்போ எங்கே போனாலும் நயினாரை மதிக்கிறாங்க இல்லையோ, அவரே மூஞ்சி சுருங்கி போகிறார், அண்ணாமலை தான் மோஸ். அப்படி ஒரு எட்டு கட்சி தினகரன் உட்பட. அப்போ ஒரு வேளை பன்னீர் வந்தாலும் வரலாம் இங்கே. அதான் தினகரன் கட்சியாக இருக்குது. இப்படி அப்போ தேமுதிக உட்பட எல்லாம் வந்தாலும் வரும். புதிய தமிழ் கிருஷ்ணன். அப்போது எட்டு பத்து கட்சி சேர்த்து ஒரு அணி. அப்போது இங்கே வந்து உங்களுக்கு எடப்பாடி தனியாக தனிமையாக தான் விடப்படுவார். ஒருவேளை தவாகாவோட காங்கிரஸ் சேர்ந்துருச்சுன்னா அவர் சிஎம் கேண்டிடேட் அறிவிச்சா இங்கே வரமாட்டார். அப்போ அஞ்சு அணியாக மாறும். உங்களுக்கு வந்து இருபத்தையாயிரம் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் அது அதெல்லாம் வின் பண்ண பர்சன்டேஜ் வாங்கினாலே வின்னிங் வந்துடும் உங்களுக்கு. அஞ்சு மூணு போட்டியாக வரும்போது டுவெண்ட்டி ப்ளஸ்லேயே வரும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா வெறும் ரெண்டரை லட்சம் ஓட்டு தான் தொகுதிக்கு. சோழிங்கநல்லூர் தொகுதி தான் ஜாஸ்தி வரும், பெருசு.
காஞ்சிபுரம் பக்கம் அந்த மாதிரி இருக்குது. ஸோ இவர் வந்து எதுக்கும் பலவித பிளான் வச்சிட்ருக்காங்க. இந்த தடவை எப்படி ஒரு அந்த செகண்ட் பொசிஷன் வந்தாங்க பார்த்தீங்களா, எழுபத்தி ரெண்டு, அது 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 சம்மந்தமாக கொடுத்து அது சம்மந்தமாக இப்போ நடந்துகிட்ருக்கு. கேண்டிடேட்ஸ் போடலாம் பண்ண போகிறாங்க பாஜகவில். அது எழுபது சீட்டில் இவங்க இதே கூட்டணி போட்டால் நாளைக்கு அதில் சில எம்எல்ஏ கிடச்சிரும், சில எம்எல்ஏ கிடச்சிரும். அவங்களுக்கு தேவை முப்பது நாற்பது எம்எல்ஏ வந்தால் கூடி டிமாண்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்போது இதை காமிச்சிட்டா இருபத்தொம்போதில் மாறிடும் கதையும். அதனால் எடப்பாடி இருந்தாலும் இல்லாட்டினாலும் அண்ணாமலை தலைமையில் பண்ணலான்னு ஒரு செகண்ட் தாட் இருக்குது. ஸோ இது இது வந்து உங்களுக்கு ஆக்சுவலாக வந்து டிஎம்கே கூட்டணி உடையிறதா என்ன? இப்போ ஸ்டாலின் வர்றாரு, ம அதை கேட்குறேன் இன்னைக்கு கூடி பல கட்சிகள் ஏன் பெரிய பெரிய மருத்துவமனையில் எத்தனை நாள் இருக்குது, நாலரை வருஷமாக அதெல்லாம் விட்டுட்டு இப்போ உங்களோட ஸ்டாலின் இப்போ தான் மருத்துவம் பார்க்குறாங்களா? மருந்தெல்லாம் இல்லையா அது வரைக்கும்? ஒன்று ஒன்று இப்படித்தான் நாலரை வருஷம் அடித்தாச்சு கொல்லை கண்ணு தெரியாமல் இருந்துட்டு இப்போ மக்கள்கிட்ட வந்தால் மக்கள் ஒன்றும் ஏமாளிகளா? அப்படி ஏமாந்தவனை வந்து அவன் தலையே மண்ணை போட்டுக்கான்னு அர்த்தம். அவன் குடும்பத்துக்கு இது யாரோ பிழைக்கிறதுக்கு ஓட்டை போட்டு காற்று கிடப்பான் இன்னும் அஞ்சு வருஷம். அப்படி தான் இருக்குது உலகம். ஸோ அந்த அதை தான் பாயிண்ட் டர்ன் பண்ணணும். அதுக்கு இப்போது எப்படியானாலும் தயார் நிலையில் தான் இருக்காங்கன்னு தெரியுது. ஸோ அண்ணாமலை தலைமையில் மறுபடியும் எதிர்பார்ப்போம். நன்றி.